NCS Tamil BGM.
Welcome to சும்மா சிரிப்போம். என்ன மச்சான், என்ன கதை இன்னைக்கு?
ஊம்புற கதை.
சொல்லு பெருமாள்.
குழந்தைகள் காப்பகம்.
அவன் சென்சார் பண்ணிப்பான் தினேஷ்.
ரைட்டு, சரி, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்?
சில்ட்ரன்ஸ் பார்க் கிண்டிக்கு வந்திருக்கோம்.
இல்ல பாம்பு பண்ணை. பாம்பு பண்ணையா?
சிறுவர் பூங்கா.
சிறுவர் பூங்கா. அப்புறம் நீங்க national park.
Guindy national park,
அப்புறம் நீங்க என்னது கோகனட் பார்க்கா?
crocodile park.
சொல்லுங்க நந்தா. ஸ்னேக் பார்க் வந்திருக்கோம். இது முன்னாடி வந்துக்கிறீங்களா?
இல்ல, நான் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கேன்.
வந்துக்கிறேனே.
ஏன்னா அங்க பாருங்க புள்ளிமான் இருக்கு.
ஆஹா, அங்க பாருப்பா மானு.
ஏன்னா இதுக்கு புள்ளிமானுன்னு பேர் வச்சா
அதுக்கு முதுகுல புள்ளி வச்சிருவாங்க பிறக்கும் போதே.
யாரு வைப்பாப்பா?
அது பெத்த உடனே அவங்க பேரண்ட்ஸ் வைப்பாங்க.
கொம்பு பத்தியா அவ்வளவு பெருசு.
நக்கி அடிப்பாங்க அதுல.
என்ன?
என்னங்க
எதுனா ஜாமு கேம். இப்போ மான் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ஆட்டுக்கறியோட கோழிக்கறியோட மான் கறி தான் ரொம்ப டேஸ்டானது. அதனால நம்ம ஆளுங்கெல்லாம் அச்சு தம்சம் பண்ணி அந்த இனத்தையே வந்து வளர விடாத தடுத்ததுனால இங்க மான் எண்ணிக்கையே கம்மி. அதனால மான் கறிலாம் சாப்பிட பேன் இங்க.
என்னண்ணா வந்துட்டு மான பார்க்காத போற? ஆனா ஏதாவது சொன்னா மான பத்தி
பார்த்தாச்சு.
மச்சான், உள்ள என்ன இருக்குது தெரியும்ல?
என்ன இது?
பாம்புக்கு தான். சரி, நம்மளோட பாம்புக்கு தான்.
எதுனா கட்டி விரியானா
எல்லாம் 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 இவ்வளவு இவ்வளவு பெரிய பாம்பா. அப்புறம் உள்ள போயிட்டு, ஆமா மச்சான், உனக்கு புத்த கட்டு வீரியம் பாம்பு
இருக்க விடுவோம். எந்திரிச்சு நீ
அது இருக்குதான்.
ஆவா அங்க பாருண்ணா மஜாவா இருக்குது.
ஆஹா, இங்க பாரு மச்சான், எனக்கு இது ஜிராசிக் பார்க்ல பாக்குற மாதிரி இது மாமா.
ஏய் ஜிராசிக் பார்க் ஏய்
காட்டுனா அதை காட்டுனா.
ஓ my, ஆ எப்பா
ஆமாண்ணா, இந்த உள்ள போட்டு அந்த ரவுண்டா ஓடுவாங்க பாத்தீங்களா, அதேதான். ஆனா டெவலப் ஆயிட்டுதுண்ணா. நான் சின்ன வயசுல வந்து
அதான்ப்பா 60 ரூபா வாங்குறாங்க.
ஆடு பாம்பே ஆடு பாம்பே.
60 ரூபா. கொத்துக்குள்ள நோ இதை காட்டுனா வாண்ணா, இங்க வாண்ணா.
நீ தூப்புறா தூப்புறா.
கைஸ் கைஸ், இது வேற ஒண்ணும் இல்ல.
சாக்கடிக்குடா, சாக்கடிக்குதா?
இது வந்து எங்க வீட்டுல நாங்க வளர்த்ததுதான். அதுக்கப்புறம் நாங்க இந்த பார்க்கு கொடுத்துட்டோம். பாத்தீங்கன்னா தெரியும். இது என்னோட ஃப்ரெண்டு தான், இது பேரு.
ஏய் இங்க வா. ஏய்
ஏ டாம், அதுக்கு நாங்க டாம்னு பேர் வச்சிருந்தோம்.
மச்சான் இதுக்கு பயங்கரமா இது பண்ணிருக்காங்க போடுறான்.
மச்சான் இது தெரியல, நம்ம வீட்டுல வளர்த்தோமே.
ஆமா ஆமா ஆமா.
ஏ ஆமாப்பா,
உண்மையிலே சொல்லுங்க, இது என்னன்னு சொல்லிட்டு பேசுங்க.
இது தெரியாது.
இது வந்து இது ஆமா குஞ்சு
கோழி வகத்துல ஒண்ணு வரும்ண்ணா, மூட்டா கோழி இது பேரு.
கோழி எனக்கு தெரியும். சார் மச்சான், உங்க காதுல என்னத்தை வச்சிருந்தீங்க? அதை கைட்டி கீழே
இதோ போட்டு இது பண்ணா பேரு காட்டில் கொக்கு.
அதுக்கு மேல படிக்க தெரியாது.
உன்னி கொக்கா,
வன்னிகா கொக்கு. வன்னிகா கொக்குனா
உன்னி கொக்கடா.
உன்னி
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இங்கிலீஷும் படிக்க தெரியல, தமிழும் படிக்க தெரியல.
உன்னிக்கோ
உன்னி கொக்கு மச்சான் எங்கெங்கெல்லாம் இருக்கும்னு போட்டுக்கிறாங்க பாரு மச்சான்.
இதோ நாய் முதுகுல இருக்கும்ண்ணா உன்னிலாம்.
Africa, Australia, Eurasia,
joke
என்னங்க ஜோக்குங்க?
north and South America. என்னது
உன்னி கொக்கு நாய் முதுகு.
Big joke. It's a joke. Big joke.
அதோ இது இவரா நார கொக்குன்னு ஒன்று சொன்னா பாரு.
சுத்த பொண்ணுவான்
அது நார கொக்குனா இது நாத்தச்ச கொக்குன்னா பாரு. சரி காய்ஸ், நெக்ஸ்ட் எங்க போலாம்?
ஊம்ப போலாம்.
இவர் கையில எத்தனை தடவை சொன்னார் பாத்தீங்களா இல்ல?
எப்பா பாம்பு தானே பார்க்க போறோம்.
நீங்களே சிறு கொக்குலாம் இருக்குது,
இது உள்ள வேற வேற என்னென்ன இருக்குன்னு தெரியலையே மாமா.
மரம் கொடிலாம் இருக்குண்ணா.
இது வந்து பாரு, பாரு
ஏய்
மச்சான், ஏதோ எத்தனை வந்துதுடா வாயில.
ஆமாண்ணா,
கருவாடா இருக்கும்டா மீன்.
ஆஹா
கிரேட் ஒயிட் பெலிகன்.
ஏ பெலிக்கன்
ஏய் இது எனக்கு தெரியும், நான் நீமோ படத்துல பாத்துக்கிறேன்.
எனக்கு இதுல இது இவன் அப்படியே அமைதியா சைலண்டா என் வாயில உக்காஞ்சிங்கன்னா தப்பிச்சிங்க. ஞாபகம் மாமே, இவன் தான்
ஆமா ஆமா,
ஆமா ஆமா
கூட்டின்னு போவான்.
எகிருவானுங்க பேர் ரெண்டு பேரும்.
ஆமா,
ஆமா. இதோ வந்துட்டு அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா.
பார்த்துருந்தாங்கிறேன் வா.
சரி, அது பேர் என்ன? அது
சொல்ல மாட்டேன்.
ஏய் எவ்வளவு பெருசா இருக்கு.
பா
ஏய் இதோடா
மச்சான் மேல பாரு, மேல பாரு
மேல பாரு, கீழே பாரு, உக்காந்துக்குது.
காய்ஸ். அப்படியே நீங்க ஜூம் போட்டீங்கன்னா தெரியும் அதோட
என்னன்னா தெரியும்?
அதோட குண்டி மேலங்க, மேலங்க அதோ தெரிஞ்சு பாடுறா மேல.
இது வரடா.
அப்படியே ஜூம் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியரா.
அதெல்லாம் எங்க கேமராமேன் பாத்துப்பாங்கப்பா.
ஐயா ஐயா சருகுமானா.
சருகுமாண்ணா?
ம்
என்னது
சருகுமான் பாது.
நோ இது தெரியாது. மலை மேலலாம் ஏறும் பாருண்ணா.
மச்சான், மதுரை முத்தான காமெடி மச்சி.
ஓ ரைட்,
பொம்மையா கீழே போட்டா சறுக்குமான். ஆஹா பத்துன்னு
அது சல்மான் தலைவா.
ஐயோ மானே காணுமேடா சகல,
சல்மான்
ஜோக்கே உனக்கு
ஏமாத்திட்டானுங்க சகல நம்மள.
நோ இது சரகுமான் இல்லண்ணா, காணுமாண்ணா.
சருகுமானப்பா
ஒரு ஜோக்கு, ரெண்டு ஜோக்கு அமுக்கிட்டீங்க.
கான். ஓ காட்,
உண்ணி போட்டேன், சரக்கு மான் போட்டேன்.
மச்சான், மானே காணுமேடா இங்க.
நீ பேசாத.
அது பேர் காணுமானு.
காய்ஸ் நம்ம ஏமாத்திட்டோம் காய்ஸ், இங்க மானே கிடையாது.
மச்சான் நம்ம மாத்தி எழுதிட்டு வந்தோம்னா
மான் குளிக்க போயிருக்கு guys.
We are not staying, do not feed this.
பாத்ரூம் காண போதுங்க.
ஆனா எங்க வந்தாலும் பாத்ரூம் தேர்ந்துடா பெருமாள் நீ.
சரி
ஆனா இல்ல, ஸோ சம்மர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்ல எல்லாருமே வரக்கூடிய ஒன்று ஒரு பார்க் இது.
ஆமாண்ணா,
ஏன்னா மொத்தம் உங்க ஸ்கூல்ல எல்லாம் கூட்டிட்டு வந்துக்கிறாங்களா?
ஐயா சம்மர் சீசனை விட ஸ்கூல்ல கல்லா கட்டணும்னா இங்க கூட்டின்னு வந்துருவானுங்க ஐயா. 500 கூடு 1000 கூடு வா உன்னை டூரு கூட்டின்னு போறேன்ட்டு.
ஆனா கட்சியில ஏமாத்திக்கிறானுங்க மாமா நம்மள.
அவ்வளவுதான். அந்த பிளானட் வரையும் இது.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலயே பாதி பணம் எடுத்துக்கிறானுங்க.
ம்
நான் கூட எங்க அம்மா கிட்ட கேட்பேன், அம்மா டூருக்கு கூட்டின்னு போறாங்களாம் 500 ரூபா கொடுங்க அப்படின்னு. அதான் ஸ்கூல் ஃபீஸ்லயே கட்டியாச்சு அப்படின்னு.
ம்
இங்க கேட்டா இவனுங்க என்ன சொல்லுவானுங்க, உங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு. பஸ் ஏறினா ஒரு ஃப்ரூட்டையும் ஒரு பிஸ்கெட்டும் கொடுப்பானுங்க.
ஆமா,
இப்பயும் நம்மள ஏமாத்த தானே செய்யறாங்க. 60 ரூபா வாங்கிட்டு நிறைய பெட்டியில எதுவுமே இல்ல.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றது?
இதோ இந்த வீடியோல சொல்லுவோம்.
அங்க என்ன மான் பார்த்தோம்?
ஆரஞ்சு கலர்.
அங்க என்ன மான் பார்த்தோம்?
அங்க வந்து
காணும் மான்
பேரு பேரு இல்ல மச்சி, அத சொல்ல மாமே, நீ சாப்பிடுற நான் அங்க சொல்றேன்.
சரகுமான் ஓல்டு மங்கு. ம்
என்ன மான் அது பேர் போட்டு வச்சு என்ன பேரு?
அதான் சரகுமான்.
அந்த மான் இல்ல மச்சி, ஒரிஜினல் நேம் கேக்குறேன்.
ஒரிஜினல் நேம் வந்து.
சருங்க மான் தானா
அட இவன் ஒருத்தன் நான் பழைய காமெடியை திருப்பி திருப்பி இருக்கிறான்.
ஐயா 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 ஐயா, நீ உன் ஜோக சொல்லியா?
சொல்லியா?
ஜோக்கா
ஜோக்கா அத்துட்டு இருங்க.
சரி வாங்க காய்ஸ், நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த பாம்பை பார்க்க தான் ரொம்ப ஆவலா வந்தோம்.
மரத்தை சுத்தி பார்க்க அதெல்லாம் இப்ப கிடைக்காது. ஒண்ணு மானியே காணாங்க. பின்னாடி வரவங்க பொறுத்தா வருது.
சரி மச்சான், எங்கடா பாம்பு?
இதோ குட்டி பாம்பு.
குட்டி பாம்பு வேணாம், எனக்கு பெரிய பாம்பு தான் வேணும்.
பாம்புலே கண்ணாக்கு. உள்ள போங்கடா, பாருங்கடா, எது வேணுமோடா, எது வாயில போட்டு
மச்சான் பாம்பு புத்தம் இருக்குதா அங்க தின்னு?
இருக்குண்ணா. இதோ இருக்குது பாருங்க, இப்பயே கட்டி வச்சு.
அப்படியா? ஆஹா, புத்துக்குள்ளதான்.
ஐயா ஐயா,
ஆனா பாம்பை விடணும். பாம்பை விட்டு வச்சிருப்பாங்க.
ஐயா, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலையாண்ணா.
ஏய் பாம்பு புத்துடா. ஒரு பாம்புன்னு ஒண்ணு இருந்தா புத்துன்னு ஒண்ணு இருக்கும்.
ரொம்ப நேரம் பேசினே
அது எங்க போய் தங்கம் அப்புறம்?
கரெக்டு தான்.
அப்ப உனக்கு புத்து வேணாமா சொல்லு?
போடா
உனக்கு புத்து வேணுமா வேணாமா?
இதோ பாரு, நான் எல்லா பெட்டிலயும் சும்மா அவங்க பேர் நான் ஒருத்தன் சிக்கமா மாடு மாதிரி ஏதோ நிக்க வச்சுக்கிறான்.
எங்கடா
ஆமாப்பா. கைஸ் வாங்க நம்ம அங்க போய் பார்ப்போம்.
தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ இல்லப்பா, வாங்க வாங்க.
இது? உள்ள போய் பார்க்கலாம்ல.
இந்த மாதிரி நம்மள மாதிரி கிறுக்கு இருக்கிறனால தான் இவ்வளவு பெரிய பள்ளத்தை போட்டு வச்சுக்கிறான்.
மச்சான் அது மானா இல்ல ஏதோ ஒரு வகையான மானு போல மச்சான்.
எங்கேயோ போய் ஏதோ கூட இது மாடுக்கும் மானுக்கும் பிறந்ததா இருக்கும் போல.
மாட்டு மான்.
ஒத்த கலந்து இருக்கு எல்லாம்.
ஐயா
வாங்க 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 வாங்க.
ஏய், சாம்பார்.
சாம்பார் டீரானா?
ரைட்.
ஐயா இப்பதான் சாப்பிட்டு வந்தோம் நந்தா சாம்பார்
ஆமா, கடாமான்.
இது நான்வெஜ்லாம் சாப்பிடாதுண்ணா.
ஏய் மானு ஹெர்பிவோரஸ்ரா.
ஆமால மான்
வெஜ். அது
அவ்வளோ அவ்வளோ நாலேஜ் இருந்தா நம்ம ஏன் இது பண்ண போறோம்?
கடமான்.
ஓ, மான் கறிலாம் விற்குமாண்ணா?
மான் கறிலாம் இருக்காது இதுன்னு, சூட்டு கறி வேணா இருக்கு.
ஏன்?
கைஸ் இது பாத்தீங்கன்னா கிட்ஸ் ஏரியா.
ஆமா, குழந்தைங்களாம் கூட்டிட்டு வந்தா விளையாட வைக்கலாம்.
மச்சான் நம்மளால விளையாட விடுவாங்க.
நீ விளையாடலாம், நான் குழந்தை மாதிரி இருக்கிறல்ல.
நீங்க மட்டும்தான்.
நாங்களும் குழந்தை மாதிரி, நீ பச்சை குழந்தைண்ணா.
அப்ப விளையாடு வா கூட சேர்ந்து.
ஆகா இவன்
நான் கொஞ்சம் பிளாஸ்டிக்ல டேமேஜ் ஆகும். இவன் என்ன பாக்குறான்?
ஆகா ஆகா மயில் நானோ.
ஆஹா, இவன் தான் வெயிட். இவன் வெள்ள மயில்.
யார் இவன்?
ஏய் வெள்ள. ஏய் இது வந்து ஆக்சுவலா டிக்டாக் டாக் சொன்னா அந்த தோகை விரிச்சு ஆடும்.
எது?
Tick tock tock tick tock tock.
மச்சான் மச்சான் இவன் மச்சான் இவனுக்கு போட்டோ எடுத்தா விரிப்பான் மச்சான் ரக்கைய.
ஏய் அது ப்ராப்பரா சொல்லணும். Tick tock tock.
Tick tock tock
Tick tock tock
tick tock tock tick tock tock. ஆஹா ஆஹா,
tock tock
tick tock tock Tick tock tock.
கேக்குது பாருங்க.
சொன்னல பே செல்லு எடுத்தா இப்ப போட்டோ எடுக்கிறேன் பாரு.
Tick tock tock.
tick tock tock.
ஆக்சுவலா சும்மா தான் சொன்னேன் இவனுங்கிட்ட டிக்டாக் டாக்னு சொன்னா அது
இரு மச்சான் இரு மச்சான், போட்டோ எடுத்தா விரிப்பான்டா.
Tick tock tock.
தோகை விரிச்சு ஆடுன்னு மெண்டல் குறி டிக்டாக் டாக்னு ஏதோ சொல்லி இருக்கானுங்க.
தல தோகை விரி
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
தல.
Tock tock.
ஏய் அதான் கூப்பிட கூப்பிட போயின்னு
ஆ எகிரு மாமா அப்படி.
வெயிட்டா ஏறண்டா அவனுக்கு முடியல மச்சான். இது இப்படி குச்சிரு குச்சிரு போவான் அந்த மாதிரி
மாமா நீ இப்படி எகிரும் போது ஒரு சாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது மாமா எனக்கு.
மனசோட வச்சு மச்சான் சொல்லாத. அடி போட்டு
No வாணா, அடுத்தது போலாண்ணா.
மச்சான் புஷ்டாண்டா இவன் வேற ஊந்துல
நோ வாணா போலாண்ணா.
பெரியவன் வந்தா ஒருத்தன் இறங்கல என்ன ஆச்சுலாம்.
ஏய் இறங்கடா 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 இறங்கடான்ற.
மச்சான்
அண்ணா அண்ணா ஒரு வாட்டி, அண்ணா ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டிடா.
நாய் போய் ரவுண்டு கேட்டுக்கிற என்ன வேணா
ஏய் மச்சான் அழுகுறானுங்கடா. ஏ அண்ணா ஒரே ஒரு வாட்டிடா.
தம்பி ஒரு ரவுண்டு கொடுப்பா,
அண்ணா ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி. அண்ணா ஆட்டி விடுவான் உன்னை. நான் ஆட்டி விடுவேன், நல்லா ஆட்டி விடுவேன்.
பாஸ்ட் ஆட்டி விடு மச்சான். மச்சான் பாஸ்ட் ஆட்டி விடு, அடு சுத்து சுத்தி அடு.
அப்படி தள்ளி விட்டுல. ஏ நான் ஆட்டி விடுவேன், அண்ணா நல்லா ஆட்டி விடுவேன்டா.
ஏய் நெட்டு லூஸ் ஆகுதுடா டேய். அடப்பா ஐயோ மச்சான் ஊந்துரும் போல இருக்குதுடா.
ஏய் பாத்துடா பாத்துடா, கிரீஸ் வேற உள்ள நினைக்கிறேன் மேல.
வா வா நம்ம போலாம்.
அப்போ ஆயிஸ்தான்டா. வாங்க காய்ஸ்,
இன்னும் 10 வாட்டி அண்ணா ஊந்துருமா?
அவள்தான் அவள்தான்.
2 3. ஐயோ ஊந்தா என்ன மச்சான்?
ஏய் நெட்டு ஆடுடா தம்பி, இறங்க டைட் பண்ணி விடலாம்.
இவனுங்க மசைற மாதிரி இல்ல மாமா. அது
உன்னை நான் கேட்கவே இல்லை, நீ தரமாட்டேன்.
ஏந்திரியா மண்ணை வர அடிக்குவா, மண்ணை வர அடிக்குவா.
ஏய் ஒரே வாட்டி கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன்டா உங்களை.
யூடியூப்ல வருவீங்கடா.
யூடியூப்ல வருவீங்களா?
ஆமா, நீங்க தான் வச்சீங்க.
சரி வாங்க போலாம்.
ஐயோ வாங்க, கேர்ள்ஸ் பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்ன சாரே பாரு.
வாங்க.
கட் பண்றேன்
ஏய் பவானி,
இதோ ஒண்ணு இருக்குது ஆஸ்டிக்கு.
பவானி பவானி பவானி,
பா, அன்னைக்கு பார்த்தது டூப்ளிகேட் ஆஸ்டிக்கு, இன்னைக்கு பார்க்கறது ஒரிஜினல் ஆஸ்டிக்கு. பா அம்மா.
ஈமு கோழி
ஸ்பீடா ஓடும் போலண்ணா இது.
ம்
லைட்டா ஒரு கோட்டு குத்துட்டு ஓட விட்டா.
மச்சான் கழுத்து போடுறா.
அப்பா அடி.
எப்பா
மச்சான், இது வெட்டி ஒருத்தான் 65 போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சரியான கறி மாட்டோம்.
வா வா, வீடியோல வரணும். அம்மா பவானி, அம்மா பவானி.
ஏறாரு ஏறாரு ஏற ட்ரை பண்றாரு.
அதுக்கப்புறம் வலிக்குது பிரிக்குதுன்னா
காலை பாடுறான்.
காலை ஏன் பாக்குற, கீழே பாரு, மேல பாரு. சரி வாங்க காய்ஸ், நெக்ஸ்ட் போலாம். ஆஸ்டிக் ஆனா இவ்வளோ பெருசா இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அதின்னு. பா
இப்ப தெரிஞ்சுச்சா? நோ, அது பேர் நான் முட்டை இருக்குது பாருண்ணா, சும்மா கல்லு.
ஏய் அது சும்மாடா, அது
ஓ, அடுத்து நம்ம போக போற இடம்
தெரியாது, போகும்போது பாத்துக்கலாம். அவ்வளவுதான்.
ரைட்டு.
எல்லாத்துக்கும் இப்படிதான் சொல்லுகிறோம்.
ஏ வா,
ஆ ஆ ஆ மாமா கேப்பு கேப்பு இருக்குது பாரு.
ஊஞ்சல் குத்தி விட போறாங்க.
டேய் தகப்பா, எங்க நம்ம கேமராமேன்? டேய் தகப்பா, என்ன வேலை பாக்குற?
ஆஹா ஆஹா, ஆட்ரா ஆட்ரா பெருமாள், ஆட்ரா பெருமாள் அவன, ஆட்ரா பெருமாள் அவன.
கம்பி உடையுது, கம்பி உடையுது.
ஆட்டெல்லாம் வேணாம், ஆட்டெல்லாம் வேணாம்.
சரி சரி சரி, ஆடு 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 நீங்க.
ஏய் ஆனா செக்யூரிட்டி வராங்களான்னு மட்டும் பாரு, எனக்கு பயமா இருக்கும்.
பவர் இன்னைக்கு ஆடுற ஆட்டத்துல முட்டை கட்டெல்லாம் கலங்கணும் நீ. வாங்க காய்ஸ் நெக்ஸ்ட் போலாம். ஆனா பசங்க கூட வந்தாலே ஒரு தனி சுகம்தான் மச்சான், பயங்கரமான என்ஜாய்மெண்ட்.
இன்னும் அந்த இருக்குது, நான் அங்க வேணா சுரேஷ், அங்க போலாண்ணா, அங்க அவனும் இருக்கான்.
நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குங்க.
ஆறா ஐயோ மச்சான், நீ என்னடா சில்ட்ரன்ஸ் கொடுக்குற வயசுல சில்ட்ரன்ஸ் கேம் ஆடுனுக்குற?
பெருமா
சுத்தமா
ஆட்ரியா?
மடியில தூக்குடா, மடியில தூக்குடா, மடியில தூக்குடா, தூக்குடா மடி. ஏன்
ஏய் அதான், ஏய் ரொம்ப பண்ணிட்டீங்கன்னா.
மச்சான் நீ ஏறி பாரு மச்சான்.
நான் ஏற மாட்டேன் மாமா, அதை புடி. உனக்கு தனியா டிஃப்ரெண்டா ஒண்ணு பண்ணி காமிக்கிறேன். ஆனா என்னை போட்டு ரொம்ப ஐத்து வானுங்களே.
இல்ல இல்ல, அவர் பண்ணிட்டேனா இருந்தா என்னதான் பண்றாரு பாப்போம்.
நான் கூட பண்ணுவேன் மச்சான்.
பேலன்ஸ் இல்லடா, கால்ரா. சபா
பேட்மேன் மாதிரி பண்ணிடுறாருப்பா.
அப்பா வாங்க காய்ஸ், நெக்ஸ்ட் போலாம். இதெல்லாம்
இந்த பெருமாள்
குருவி குருவி
புள்ளினங்கா முனியா குருவி, இதெல்லாம் அழிஞ்சிச்சு அப்படி இப்படின்னாங்க பேரு. ஸ்பாட்டட் முனியா.
இங்கேயே அழிஞ்சிட்டு தான் இருக்குது போலண்ணா.
இந்த எந்திரன், ஆமா ஆமா, எந்திரன் படத்துல அவ்வளோ வளர்ப்பாம்பா.
இருக்குண்ணா, அதோ பாருண்ணா.
இந்த டெக்னாலஜிஸ்லாம் வந்து இறந்து அப்படி இப்படின்ட்டு கதையை போடுவானுங்க பேரு.
5G
5G.
அதெல்லாம் இல்லைண்ணா, உண்மைதாண்ணா.
ஏய் மச்சான் குட்டி போடுறா ஒயிட்டு.
ஒயிட்டு ஆண்டா
பெருமாளைய குட்டி பாரு.
கேட்டு பார்த்தேன்.
குட்டி இல்ல, அது பேர் குஞ்சு தான் சொல்லுவாங்க.
குஞ்சி
ஆஹா
அதான் காய்ஸ்,
மச்சான், என்ன மச்சான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க?
இன்னைக்கு ஒரு வேட்டை. ஆ போலாம்
இது எதனா கேஷ் கட்டணுமா?
மாமா, வா மாமா.
நான் உள்ள போடலாம்ல?
தனியா டிக்கெட் இருக்குது. எவ்வளோ? 15 ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு 15ஆ?
உள்ள என்னண்ணா இருக்கும்?
காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி செட்டப் இருக்கும். 40 அனிமல் அதே மாதிரி ஸ்டாச்சு இருக்கும். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. 20 நிமிஷம் ஒரு ஆளுக்கு 15 ரூபா டிக்கெட்.
சரி ஓகேண்ணா போலாண்ணா. ஒரு குகை உள்ள போக போறோம். ஆனா மச்சான் பார்க்கு, கிண்டி பார்க்குன்னு வந்தாச்சு, ஸ்னேக் பார்க்கு. அங்க என்ட்ரிலேயே ஒரு 50 ரூபா வாங்கிறானுங்க. தனியா அந்த வைல்ட் லைஃப் அவேர்னஸ் சென்டர்னு ஒன்று இருக்கு போல. உள்ள குகை உள்ள போனா ஸோ உள்ள இருக்க அனிமல், ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்க அனிமல்ஸ்லாம் பொம்மை இருக்கும் அப்படின்ட்டு
ஐயோ
அம்புலி கோபம்.
ஒரு 15 ரூபாய். சரி வாங்க போலாம், போயிட்டு போவோம்.
பிரம்மாண்டமான யானையின் பிளிரும் தங்களை வரவேற்க காட்டெருமை.
வா தலைவா, வா தலைவா.
தோப்பா தோப்பா காட்டு
காட்டெருமை குரைக்கும் மானின் சப்தமே வியப்பை. இந்த வால்முளைச்சான் பறவை
தோம்மா கீழே இருக்குது பேர்.
இது சற்று மாறுபட்டு வாயோடு இருந்தாலும் தன் உடல் அழகிய மஞ்சள் நிற தோற்றம்.
ஐயோ மேல இருக்குது பேர்.
மஞ்சள் நிற பறவை என்றாலே இது நீல நிற விலங்கு சிறுத்தை.
இதோ இருக்கு புறா. ஏய் மச்சான் எப்படி இருக்குது போடுறா தவக்கல.
மலபார் தாவும் தவளையாகும். கீழ்ப்பகுதியில் அரிதாகவும் 6 லட்சம் வகையான வண்டுகள் தன் வாலை தேன்கூடு வாயில்.
என்ன மச்சான் சொல்லு, எப்படி இருந்தது?
மச்சான் பரவாயில்ல மச்சான், இதெல்லாம் ஒரு எடுத்துக்கா
நல்லா வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு உள்ள போயிட்டு ஏசில நல்லா தூங்கலாம்.
ம் ஆ
எஃபெக்ட் அந்த ரெயின் எஃபெக்ட்லாம் ரொம்ப எனக்கு சவுண்ட் ரொம்ப பிடிக்கும், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
அதே மாதிரி எல்லாம் பர்டிகுலரா ஒரு ஒரு அனிமலுக்கும் தனித்தனியா ஸ்டாச்சு வச்சு லைட் எஃபெக்ட் வச்சு நல்ல வேலைப்பாடு, நல்ல சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் சூப்பராக இருக்குது. சொல்லு பெருமாள், என்ன எப்படி இருந்தது?
மச்சான், இதெல்லாம் உண்மைதான் மச்சான். அவங்க சொல்றத நம்ம காப்பாற்ற வேண்டிய இதுதான்.
ஆ
வனவிலங்கு எல்லாமே அதுக்கே அது அதுக்கிற இடத்தெல்லாம் நம்ம இது பண்ணிடுறோம், எப்படி சொல்ற, அழிச்சிடுறோம்.
கரெக்டு. சொல்லு தினே. ஆ ஆ
நிறைய காடுங்களெல்லாம் அழிச்சிடுறாங்க.
ஆ ஆ
ஆமாண்ணா, இது அந்த அமேசான் காலில் கூட இப்போ ரோடு போடுற மாதிரி பேசியிருந்தாங்க பாத்தியா? நிஜமாலேயே நான் ரோடா என்னன்னு தெரியல, ஃபுல்லா ரோடு போடுற மாதிரி ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டாங்க நடுவில்.
அப்படியா? ஆ ஆ பரவாயில்ல.
அந்த மாதிரி போட்டோ வந்து இருந்தது. இன்னொன்று இது வச்சிடலாம் சும்மா, ஏன்னா LED TV வச்சிடலாம். சில இடம்லாம் பார்க்க முடியல உக்காந்துருந்தோம். சில
இது ஒரு நல்ல பாயிண்ட் தான் இது.
எதுவுமே தெரில சில இதுலாம்.
கரெக்டு. ஆனால் சூப்பர். வந்தீங்கன்னா ஒரு 15 ருபீஸ் இதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் உள்ள. ஸோ சவுண்ட் எஃபெக்ட்ஸு அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருந்தது உள்ள, ஜாலியாக இருந்தது.
அப்புறம் என்ன நெக்ஸ்ட் எங்க?
நெக்ஸ்ட் எங்கே? ஸ்னேக் பாபு.
பாம்பு
ஃபைனலாக பாம்பு பார்க்க வந்துட்டோம். பாம்பு,
பாம்பு பாம்பு பாம்புக்கு போட்டது
மண்ணுளி பாம்பு. எங்க இருக்கிறான் பையன்?
எங்க இருக்கா? மண்ணுள்ளி மண்ணுள்ளி பாம்பு எங்கண்ணா காணோம்?
மண்ணுல சாப்பிட்டு போறதுனால இவன் பேரு மண் ஓலி பாம்பு.
ஓட்டத்தேன்னுறான் இந்த மாரி.
நீதான் இதை திரும்பு. ஏய் தோக்குறா தோக்குறா தோக்குறா.
அதான் சொன்னேன் தல.
சாரப்பாம்பு ரவி.
தேன்னுறான் பாரு இந்த மாரி.
மாட்டு ரவி இல்ல, சாரப்பாம்பு ரவி.
கண்ணாடி விரியன்
ஏ கண்ணாடி விரியன்றாங்க.
எங்க ஆளை காணோம், தூங்கிக்கிறான்.
எங்க கண்ணாடி விரியன்?
உள்ள இருப்பான் கண்ணாடிய போட்டு.
அடுத்து அடுத்து.
அடுத்து எவங்கிறான்?
அடுத்து நல்ல பாம்பு இந்தியன் மலைப்பாம்பு.
ஐயோ வந்துட்டான் பாரு என் பாம்பு.
கேட்டான் பாரு. விசாலக்கா
எங்களுடைய மலைப்பாம்பு வேறெங்கும் கிடைக்காது.
மலைப்பாம்பு, இந்தியன் ராக்கெட் பைத்தான்.
கிடைக்கும் முறையிடம் இப்ப சித்திரம் 12 379.
9. ஏய் மச்சான் ஒஞ்சிருக்கிறான்டா.
எப்பா கட்டுடல் மலைப்பாம்பு.
மச்சான் தோடா மாமே ஒஞ்சிருக்கிறான் பாரு.
அவன் குட்டி இவனை பாரு.
ஆஹா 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 தோ மாமே.
ஐயோ பயங்கரமான பாம்பு. பாம்புடா பாம்புடா பாம்புடா.
குட்டியான்லாம் வந்துட்டாங்கன்னு வை, தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்கண்ணா.
என்ன தள்ளு தள்ளுறானுங்கடா டேய்.
ஆமா மச்சான்,
தள்ளு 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 தள்ளு.
அவ்வளவு வெறி அவனுங்களை பாக்கும்.
பாம்பை பாத்தியா இல்லையா?
பார்த்தோம்,
என்னண்ணா 4 பாம்பு தான் இருந்தது, அதுவும் நல்லா இல்ல.
அங்க 4 பாம்பு, இங்க ஒரு 5 பாம்பு. எவ்வளவு ஆச்சு?
9.
9. அவ்வளவுதான்.
பார்த்தாச்சு.
ஜல்லியோ
புத்து புத்து புத்து
எகிரி எகிரி குத்து.
கட்டு விரியா பாம்பு.
இது என்ன குட்டியா இருக்கு? ஆஹா. அண்ணா டயர்டாயிடுச்சுண்ணா.
அங்க போறா பாம்பு போறா.
எங்கண்ணா எங்கண்ணா?
அதோ பேரு தெரியுதா இல்லையா பாம்பு?
இல்லையே.
இதோ லைட்டா.